வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உங்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இந்த பொருள் என்பதே ஒரு மருள் அப்படிங்கிறாரு வள்ளுவர். பொருள் அல்லவற்றை மருள் என்று உணரும் மருளானாம் மானாப்பிறப்பு அப்படிங்கிறாரு. இந்த பொருள் ஈவன் சயின்ஸில் கூட அது ஒரு மருள் தான், மாயை, இது இல்யூஷன் அப்படிம்பாங்க. அது எப்படி நீ கேட்கலாம். பாருங்க, பொருள் என்றால் அது ஓ காட், என்னப்பா ஏதோ நடுவில் குறுக்க வந்தது. பொருள்னா அது துகள்களின் கூட்டம். பொதுவாக நம்ம பேசணும். அப்போ துகள்னா என்ன அப்படின்னா, அது சுழலும் ஒரு வெட்டவெளி, ஒன்றுமில்லாத ஸ்பேஸ். அது சுற்றுது. அது சுற்றுறதால அது துகளாகுது. அப்படி பார்த்தீங்கன்னா இது சுற்றுது அப்படின்னு சொல்கிற வார்த்தையிலேயே ரெண்டு ஆப்போசிட்ஸ் அடங்கியிருக்கு. எப்படின்னா, ஒன்று மேலேருந்து கீழே சுற்றும், அதே கீழேருந்து மேலே சுற்றும். கீழே மேலே கீழே மேலே, அப்படி எதிரும் புதிருமாக சுற்றினா தான் அது பொருள். அப்படி இல்லைன்னா அது பொருள் கிடையாது. கணக்கில் ஃபிசிக்ஸில் நீங்கள் எதை கால்குலேட் பண்ணாலும் டெல்டான்னு ஒன்று வரும். டெல்டாங்கிறது differential. If there is a differential before the act and after the act, அந்த டிஃப்ரென்ஷியலை வச்சு நீங்கள் வந்து அதை பெருக்கி கூட்டி கழித்து வகுத்து இவ்வளவு ஆச்சுப்பா எனர்ஜி அப்படின்னு சொல்லலாம். டிஃப்ரென்ஷியல் இல்லைன்னு வச்சுங்கள, அங்கே ஒன்றுமே இல்லை. If delta is zero, the equation will become zero automatically. ஆக டெல்டாங்கிற வித்தியாசம் அதுதான் பொருள்.
இப்போது வேகம் இருக்குது, வேகம். அந்த வேகத்தினுடைய வித்தியாசம்தான் பொருள். வெப்பம் இருக்குது, வெப்பம். அந்த டெம்பரேச்சர் டிஃப்ரென்ஸ் தான் பொருள், எனர்ஜி. வித்தியாசங்கள் தான் பொருளை எடுத்து காட்டுகிறது. வித்தியாசம் இல்லையேல் அங்கு எல்லாம் சமம். ஆக இந்த ஃபிசிக்ஸில் நீங்கள் படிச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா மேலே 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 அந்த எலக்ட்ரான் ஒன்று சொல்கிறாங்க இல்லையா, அந்த துகள், அதெல்லாம் ஒன்று தான், அதில் ஒன்றும் மாற்றம் கிடையாது. எந்த பொருள் எடுத்தாலும் எலக்ட்ரான் ஒன்று தான், வேறு வேறு கிடையாது. கேக்குலேயும் எலக்ட்ரான் ஒன்று தான், இரும்புலேயும் எலக்ட்ரான் ஒன்று தான். ஆனால் எலக்ட்ரான் சும்மா இல்லை, அது சுற்றிக்கிட்டுது. அது சுற்றுறது நீங்கள் பார்த்தீங்கன்னா அது தெரியவே தெரியாது. இந்த அப்படின்னு ஒரு மேகம் ஓடுகிறது, ஒரு க்ளவுடியாக தெரியும் அது. ஆக யோசித்து யோசித்து பார்த்தேன், இந்த வித்தியாசம்தான் பொருள். அந்த வித்தியாசம் இருப்பதால் அதை பொருளாக நினைக்கிறோம், அது ஒரு பொருள். அந்த வித்தியாசத்தை நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அங்கே வெறும் இருள், ஒன்றும் கிடையாது. ஆக இருள் பொருளாகிறது, பொருளே இருளாகிறது. இதை தெரியாதவனுக்குத்தான் அது மருள். யோசிங்க, ஏதாவது கேள்வி இருந்தால் கேளுங்க. வாழ்க வளமுடன்.